சமூக மக்களை எதை எதைவோ ஷேர் செய்கிறீர்கள். நற்காரியங்கள் செய்கின்ற சேவையாளர்களையும் அவர்களின் செயல்களையும் ஷேர் செய்வதன் மூலமாக பல்வேறு இறை நற்காரியங்கள் நடைபெறுவதற்கு தூண்டுதலாக அமையும். இவர் பெயர் அம்ஜத் கான். இவர்தான் திருப்பூரில் உள்ள மஸ்ஜித் சேவை குழுவினுடைய காய்கறி பொறுப்பாளர். இவர் செய்கின்ற சேவையை பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், தினசரி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் சுற்றி வர நானூறு சேவை கட்டணத்தில் இலவசமாக காய்கறிகளை மார்க்கெட்டில் பெற்று ஒவ்வொரு மஸ்ஜித் மூலமாக தினசரி அனைத்து சமுதாய மக்களுக்கும் வழங்கி வருகிறார். இந்த சேவையை உலகமறிய செய்ய வேண்டும், அனைத்து இறை இல்லங்களிலும் செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உடனடியாக இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். இது போன்ற ஆர்வமுடைய நபர்கள் இந்த போன்ற சேவைகளை காய்கறிகளை பெற்று இறை இல்லங்கள் மூலமாக வழங்க விரும்பினால் இவருடைய தொலைபேசி கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. அவரிடம் ஆலோசனை பெற்று அந்த காரியங்களில் ஈடுபடலாம். இன்னும் சொல்ல போனால் பல்வேறு மஸ்ஜித் நிர்வாகிகள் இது போன்ற இலவச காய்கறிகள் எல்லா ஊர்களிலும் இலவசமாகவே கிடைத்து கொண்டிருக்கிறது. அதை முறையாக பெற்று வழங்குவதற்கு பல்வேறு ஆலோசனைகளையும் இவரிடம் பெற்றுக்கொள்ளலாம். இது மஸ்ஜித் நிர்வாகிகளுக்கும் சென்றடையட்டும், இது போன்ற சேவையாளர்களுக்கும் சென்றடையட்டும். இது போன்ற சேவையாளர்கள் அம்ஜத் கான் அவர்களை போன்றவர்களை பாராட்டவும் பிரார்த்தனையும் அவருக்கு நம் வழங்கி இன்ஷா அல்லாஹ் ஒத்துழைப்பு தருவோம். இந்த வீடியோக்களை பகிருங்கள். அவருடைய தொலைபேசி எண்ணை வழங்கியுள்ளேன்.